மரியாதைக்குரிய தேசம் காப்போம் என்கின்ற மகத்தான இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்களே, இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மாநில தலைவர்கள் மரியாதைக்குரிய திருநாவுக்கரசர் அவர்களே, மரியாதைக்குரிய அழகிரி அவர்களே, அகில இந்திய காங்கிரசினுடைய செயலாளர் நம்முடைய தமிழகத்துடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் சூரஜ் ஹெக்டே அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி ஜோதிமணி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் ரூபி மனோகரன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சியில் மிக திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய தேசிய நெஞ்சங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் வாரந்தோறும் ஒரு மிகப்பெரிய வரலாறை படைக்கின்ற அளவுக்கு நிகழ்ச்சிகளை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். கோடிக்கணக்கான சொத்துக்கள் பலரால் அடகு வைக்கப்பட்ட சொத்துக்களை மீட்டெடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இன்றைய தினம் வரலாறு படைத்துக் கொண்டிருக்கின்ற மகத்தான தலைவருடைய தலைமையில் இன்றைய தினம் இந்த கூட்டம் நடைபெறுவதில் உள்ளபடியே மற்றற்ற பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அருமை பெரியோர்களே, இன்றைய தினம் மோடி அவர்களுடைய அரசில் பாகிஸ்தான் மீது போரெடுத்த போது இந்தியாவின் சார்பில் ஒரு முஸ்லீமை சார்ந்த ராணுவ மங்கையை அங்கே அனுப்பினார்கள். அவர்கள் சென்று போரிட்டு வென்று வெளியே வந்தார்கள். அவர்களுக்கு நாம் இன்றைய தினம் சல்யூட் செய்கின்றோம். ஆனால் பிஜேபியினுடைய அமைச்சர் அந்த அம்மையாரை பார்த்து என்ன சொல்லுகின்றார்? தீவிரவாதிகளுடைய சகோதரி என்று பேசுகின்ற அளவுக்கு மத்திய பிரதேசத்திலே ஒரு பிஜேபியினுடைய அமைச்சர் இருக்கின்றார் என்று சொன்னால், மோடி பீகாரிலே சென்று என்னுடைய உடலிலே ரத்தம் ஓடவில்லை, செந்தூர் ஓடுகின்றார் என்று சொன்னார். ஆனால் உன்னுடைய அமைச்சர் சொல்லுகின்றார் தீவிரவாதியுடைய சகோதரி என்று சொல்லுகின்றார் என்று சொன்னால், உன்னுடைய உடலில் பாய்கின்றது ரத்தம் அல்ல தீவிரவாதம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமை சகோதரர்களே, அருமை நண்பர்களே, இதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இந்தியா இன்றைய தினம் மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவான ஒரு நாடு. இன்றைய தினம் அமெரிக்கக்காரன் சொல்லுவ வார்த்தையை கேட்டு அணிபடுகின்ற அளவிற்கு இந்திய நாடு தரம் தாழ்ந்து போய்விட்டது என்பதற்காகத்தான் இவர்களை நாம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ராணுவ வீரர்களுக்கு எந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை நேருடைய காலம் தொட்டு, அன்னை இந்திரா காந்தியுடைய காலம் தொட்டு, அருமை தலைவர் ராஜீவ்காந்தியுடைய காலம் தொட்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதைக்கும் இன்றைய தினம் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கின்ற மரியாதைக்கும் இருக்கின்ற வேறுபாடை நாம் கண்கூடாக கண்டுகொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இராணுவத்தினருக்கு மத்திய அரசு மருந்தை கொடுக்கும். அந்த மருந்திருக்கின்ற குழுவிலே நான் இருப்பதால் இந்த உண்மையை சொல்லுகின்றேன். கடந்த கூட்டத்திலே இந்த கேள்வியை நாங்கள் எழுப்பிய போது ராணுவ வீரர்களுக்கு கொடுக்கின்ற மருந்து தரம் தாழ்ந்த மருந்து. அங்கேயே இந்த கேள்வியை நாங்கள் எழுப்பினோம். ஜெனரிக் மெடிசன் என்கின்ற மருந்து வெறும் இருபது சதவீதம் பயன்படுகின்ற மருந்தை தற்போது ராணுவ வீரர்களுக்கு கொடுத்திருக்கின்றது, கொடுத்துக் கொண்டிருக்கின்றது இந்த மோடியினுடைய அரசு என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த பாராளுமன்ற குழுவிலே இதே கேள்வியை நாங்கள் கூட கேட்டோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிராண்டட் கம்பெனி மெடிசன் கொடுக்கின்றாய், ஆனால் நம்மை எல்லாம் பாதுகாக்கின்ற ராணுவ வீரருக்கு நீ கொடுப்பது சாதாரண மருந்து. அந்த வகையில் எங்களுடைய ராணுவ வீரர்களை எல்லாம் அவமரியாதை செய்து அவருடைய உயிருக்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலையை இந்த மோடியுடைய அரசு செய்து வருகின்றது என்பதை நான் இங்கே வெளிப்படையாக குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமை நண்பர்களே, இந்த அளவிற்கு நம்முடைய ராணுவ வீரர்கள் மிகவும் தரம் தாழ்ந்தவர்களாக நடத்தப்படுவதை எண்ணி பார்க்கின்ற போதுதான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனை ஏற்படுகின்றது. எனவே இந்த ராணுவ வீரர்களுக்கு சல்யூட் செய்கின்ற ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். நீங்கள் அந்தமான் தீவிற்கு சென்று அங்கே இருக்கின்ற அந்த செல்லுலார் சிறையினுடைய வெளியே இருக்கின்ற கல்வெட்டை போய் பாருங்கள். அந்த கல்வெட்டிலே இருக்கின்ற வீரர்களுடைய பெயர் காங்கிரஸ்காரனும் முஸ்லிம்களுடைய பெயர்களும் அங்கே இருக்கும். எந்த ஆர் எஸ் எஸ் காரனுடைய பெயரோ எந்த பிஜேபியுடைய பெயரோ இந்த நாட்டிற்கு சுதந்திரத்திற்காக போரிட்ட போர் வீரர்களுடைய பெயர் அங்கே இல்லை, இவர்களுடைய பெயர் இருக்கின்றது. ஏன் டெல்லிக்கு செல்லுங்கள், அங்கே இருக்கின்ற அந்த உலக வரைபடத்திலே இருக்கின்ற நுழைவாயிலே சென்று பார்த்தால் அங்கே ஏராளமான பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பெயர்களை பார்த்தால் அங்கே ஒரு பிஜேபி காருடைய பெயரோ ஒரு ஆர் எஸ் எஸ் காருடைய பெயரே கிடையாது. காங்கிரஸ்காரன் தான் இந்த நாட்டிற்குரிய சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தவனுடைய பெயர் பட்டியல் அங்கே இருக்கின்றது. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த நாட்டின் மீது பற்று கொண்டவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள், இந்த நாட்டின் மீது பற்று கொண்டவர்கள் இந்த ராணுவ வீரர்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு இயக்கமாக காங்கிரஸ் பேரியக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை இன்றைய நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மோடியுடைய முகமூடி கிழியும் வரை இந்த கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று விரும்பி கேட்டு நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.